ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்று. இந்திரசேன மகாராஜ யாஹி போ பத்ரம் அஸ்து தே சுதலம் ஸ்வர்கிபிஹி பிரார்த்தியம் ஞாதிபி பரிவாரித்த. Word by word meaning. Indrasena பலிமகாராஜனே, மகாராஜ அரசே, யாகி செல்வீராக, போ ராஜனே, பத்ரம் சர்வமங்கலம், அஸ்து உண்டாகட்டும், தே உமக்கு, சுதலம் சுதலலோகத்தில், ஸ்வர்கிபி தேவர்களால், பிரார்த்தியம் விரும்பப்படும், ஞாதிபி உமது குடும்ப அங்கத்தினர்களால், பரிவாரித சூழப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். பலிமகாராஜனே, தேவர்களாலும் விரும்பப்படும் சுதல லோகத்திற்கு இப்போது நீர் செல்லலாம். அங்கு உமது நண்பர்களாலும் உறவினர்களாலும் சூழப்பட்டு அமைதியாக வாழ்வீராக. உமக்கு சர்வ மங்களம் உண்டாகட்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலிமகாராஜா ஸ்வர்கலோகத்திலிருந்து சுதல லோகத்திற்கு மாற்றப்பட்டார். சுதலலோகம் ஸ்வர்கலோகத்தை விட நூற்றுக்கணக்கான மடங்கு சிறந்ததாகும். இது ஸ்வர்கிபிகி பிரார்த்தியம் என்னும் சொற்களால் இங்கு குறிப்பிடப்படுகிறது. பகவான் தமது பக்தனின் பௌதீக செல்வங்களை பறித்துவிடும் போது அவனை ஏழ்மையில் தள்ளிவிடுகிறார் என்பதாகி விடாது விடாது. மாறாக பகவான் அவரை இன்னும் மேலான ஒரு உயர்ந்த நிலைக்கு உயர்த்துகிறார். பரமபுருஷ பகவான் பலி மகாராஜனை அவரது குடும்பத்தை விட்டு பிரியும்படி கூறவில்லை. மாறாக குடும்ப அங்கத்தினர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கு பகவான் அவரை அனுமதித்தார். பதம் முப்பத்தி நான்கு. ந த்வாம் அபி பவிஷ்யந்தி லோகாசா கிம் உதாபரே த்வச்சாசன அதிகான் தைத்யாம்ஸ் சக்ரம் மே சூதயிஷ்யதி. Word by word meaning. ந இல்லை, த்வாம் உமக்கு, அபி பவிஷ்யந்தி வெல்ல முடியும், லோக ஈசா பல்வேறு கிரகங்களின் அதிபதிகளால், கிம்முதா பரே சாதாரண மக்களை பற்றி என்ன சொல்வது, த்வத் சாசன அதிகான் உமது ஆட்சியை மீறும், தைத்தியான் அத்தகைய அசுரர்களை, சக்கரம் சக்கரம், மே எனது, சூதயிஷ்யதி கொன்றுவிடும். டிரான்ஸ்லேஷன். சுதல லோகத்தில் வாழும்போது மற்ற கிரகங்களைச் சேர்ந்த அதிபதிகளால் கூட உம்மை வெல்ல முடியாது. சாதாரண மக்களை பற்றி கூற ஒன்றுமே இல்லை. அசுரர்களைப் பொறுத்தவரை உமது ஆட்சியை அவர்கள் மீறினால் என் சக் சக்கரம் அவர்களை கொன்றுவிடும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.